நம்ம காமராஜ் சார் மாதிரி இன்னும் சார் மேரேஜே கூட பண்ணிக்கல. ஆனால் அவர் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய, நான் வந்து பத்திரிக்கை படித்து தெரிஞ்சுக்கல சொல்ல, நம்ம அது மாதிரி அவர் வந்து தன்னுடைய சொந்த லைஃப்பை கூட பார்க்காம அவர் இவ்வளோ தூரம் செஞ்சிட்ருக்காரு.
காமராஜராக இருக்க சொன்னாங்க. சத்தியமாக நேர்மையாக இருப்பேன். பட் எனக்கும் கல்யாணம் ஆகணும்.
ஐஸ்வர்யா அப்படியே ஒரு நிமிஷம் நெஞ்சை பிடிச்சிருச்சு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். கவுண்டமணி பாஷையில் நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரிய போகுது.
உண்மையை சொல்லணும்னா மிஸ்கின் சார் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்லேயும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணது வந்து விஷால் தான்.
இந்த மிஷ்கின்ற ஒரு சைக்கோவும் விஷால் என்ற ஒரு சைக்கோவும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க, நம்பவே மாட்டேங்கிறாங்க. நீ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். I found out. கூடிய சீக்கிரம் 2 வீக்ஸில் I will show you all. This is something related to piracy.
முதல் படம் செஞ்சது மாதிரி இருக்குது. இது 9வது படம். நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்லேயும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணது வந்து விஷால் தான். அதாவது எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னாங்க எல்லாருமே. ஆனால் எனக்கு முதல் நாள் கதை சொல்லி நான் முடித்த உடனே என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹீரோவை அவன் அவன் சொல்கிறது எனக்கு இடம் கொடுத்தான். என்னுடைய தம்பி, என் அம்மாவின் வயிற்றில் பிறந்த என்னுடைய தம்பி தான் ஆக்சுவலாக. Is been so sincere. எனக்கு தெரிஞ்சு இந்த அளவு மெட்டிகுலஸாக ஒரு ஃபைட்டு நான் அதனால தான் நான் வேணும்னே போட்டிருந்தேன் மேக்கிங்கில். தலையிலலாம் வெட்டிருச்சு ஆக்சுவலாக. ரொம்ப சின்சியராக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான். எனக்காக இந்த படம் ஓடணும்னு இல்லை, என்னுடைய தம்பிக்காக இந்த படம் ஓடணும்.
Vishal film factory தொடங்கி எனக்கு அந்த பேனருக்கு எப்படி ஃபஸ்ட்டு படமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைச்சிச்சு. பாண்டி நாடு ஒரு திரைப்படம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளர் நம்ம யோசிக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம பேனர் நிற்கிற மாதிரி ஒரு படங்கள் பண்ணணும், தரமான படங்கள் பண்ணணும். ஸோ அந்த வகையில் I think Thupparivalan will outbeat Pandiya Nadu also. In எனக்கு ஒரு நடிகனாக, எனக்கு ஒரு தயாரிப்பாளராக கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்கும்னு நம்புகிறேன். இந்த படம் ஆக்சுவலாக நானும் மிஷ்கின் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக சேர்ந்து படம் பண்ணோம் படம் பண்ணோன்னு யோசிச்சுட்டே இருப்போம். கிட்ட நெருங்குவோம், ஆல்மோஸ்ட் சைன் ஆகும், ஃபிசில் அவுட் ஆகிடும். அதான் நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு விஷயம் வெளியில், இன்க்ளூடிங் அண்ணன் முருகராஜ் உட்பட அத்தனை பேரும், இந்த 2 சைக்கோங்க சேர்ந்து எப்படி படம் எடுக்க போகிறாங்க, முடிக்க போகிறாங்க.
இந்த மிஷ்கின்ற சைக்கோவும் விஷால் என்ற ஒரு சைக்கோவும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க, நம்பவே மாட்டேங்கிறாங்க. ஃபைனான்சியர் வந்து நெகட்டிவ் போட்டு பணம் கேட்டால் ஏங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படிங்க படத்தை முடிப்பாங்க, கண்டிப்பாக சண்டை வந்துடும் அப்படின்னாங்க. பட் அதை தாண்டி I have got ஒரு டைரக்டர் இல்லை, I have got என்னோட வாழ்க்கையிலே ஒரு பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு சொத்தாக எனக்கு மிஷ்கின் கிடைச்சிருக்காரு. இது நான் ஒரு மனுஷனா ஒரு மனிதனாக நான் சொல்கிறேன். ஏன்னா because எனக்கு I have not இங்கே இருக்க மேடையில் உட்காந்துருக்கிற இயக்குநர்கள் அத்தனை பேரும் வந்து it almost like my family. நான் எது வேணாலும் ஓப்பனாக பேசுவேன், எது வேணாலும் வந்து அவங்களும் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு ஓப்பனாக சொல்லிவிடுவாங்க. அந்த வகையில் எனக்கு மிஷ்கின் சாரும் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக எனக்கு கிடைச்சிருக்கு. I should thank him for actually showing me, என்னை வந்து வேற ஒரு கோணத்தில் காட்டணுன்ட்டு ராவு பகலுமாக உட்காந்து அவர் யோசித்து டிசைன் பண்ணி, முக்கியமாக இந்த சண்டை காட்சிகள், என்னோட கெரியர் பெஸ்ட் சண்டை காட்சிகள் வந்து இந்த திரைப்படத்தில் இடம்பெறும். Thupparivalan திரைப்படத்தில் முக்கியமாக அந்த ஒரு 7 வியட்நாமீஸ் ஃபைட்டர்ஸோட ஒரு ஃபைட் இருந்தது. ஸோ ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. தினேஷ் மாஸ்டருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். இந்த விழா நாய் அஃப்கோர்ஸ் ஆடியோ ரிலீஸ் வந்து ஆகஸ்ட் செகண்ட் வீக்கில் இருக்கும். அருளுக்கு நான் வந்து is going to go places, the most underrated music director நான் சொல்லுவேன். He is going to go places. This boy is a fantastic technician. And Karthik வந்து I should thank him. Karthik, again this credit will go to you. When யாராவது சொன்னாங்கன்னா இந்த மாதிரி இந்த படம் சூப்பராக இருக்குது, இந்த படம் வந்து நல்லா காட்டியிருக்கீங்க விஷால் அப்படின்னா, அது கண்டிப்பாக வந்து இந்த credit goes to Karthik. And this team is ஒரு பேய் பிடிச்ச டீம் மாதிரி. இந்த அருண் எடிட்டர் ஆகட்டும், the entire team is like it's a brilliant show of team work. நான் Thupparivalan படத்தில் வந்து ஓகே எல்லாம் கன்ஃபார்ம் ஆகி முதல் விஷயம் கண்டுபிடிச்சது என்னென்னா, உண்மையிலே அவருக்கு பவர் இருக்குது. எதுக்குடா இவர் சும்மா எப்போ பார்த்தாலும் கண்ணாடி போட்டிருக்காருன்ட்டு நான் செக் பண்ணேன். உண்மையிலே அவருக்கு பவர் இருக்குது. நான் அவருக்கு ஸ்டைலுக்காக தான் போட்டிருக்காரு, ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக தான் பண்ணுறாருன்னு நினச்சேன். அது ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது அதுதான். ரெண்டாவது படப்பிடிப்பில் வந்து இந்த பிரசன்னா இங்கே இல்லை, அவன் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து working with gorgeous lady Simran. எங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து நான் பிரசன்னா சிம்ரனோட ஒரு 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 காட்சி, ஒரு படம் அன்னைக்கு படப்பிடிப்பு நடிக்கும் போதெல்லாம் பின்னாடின்னு சொல்ல, டேய் சிம்ரன்ரா, டேய் சிம்ரன்ரா அப்படின்னுவான். இருடா ஒரு நிமிஷம் இருடா தெரியும்டா, டேய் இல்லைடா சிம்ரன்ரா, கை கொடுக்கணும்டா சிம்ரனுக்கு அப்படின்னு சொல்லி, இது வந்து we are really honoured to tell you that we are your biggest fans.
ஸோ எங்களுக்கு வந்து நெவர், அதாவது மறக்க முடியாத ஒரு நாள்னா ஆஸ் அன் ஆக்டர் நாங்கள் வந்து உங்கள் படங்கள் பார்த்துருக்கோம் அண்ட் ரசிச்சிருக்கோம் அண்ட் தியேட்டரில் வந்து விசில் அடிச்சிருக்கோம். ஸோ எனக்கும் பிரசன்னாவுக்கு வந்து நேரில் வந்து சிம்ரனோட நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு திரு மிஷ்கின் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். கரெக்டான காஸ்டிங் பண்ணியிருக்கார். அண்ட் எஸ், இன்னைக்கு வந்து I want to Thupparivalan அப்படின்ற இந்த படத்துக்கு வந்து எல்லா படத்துக்கும் ஹோம்ஒர்க் பண்ணுவோம். நான் அதிகமாக ஹோம்ஒர்க் பண்ணது வந்து, ஹோம்ஒர்க்னா என்ன, ரொம்ப ஈடு கொடுத்து இந்த கேரக்டர் நல்லா வரணும்னு அவன் இவன் அந்த மாதிரி திரைப்படத்துக்கு. இந்த படத்தில் I'll give the announcement on August second week. இந்த படத்தோட ஆக்ஷன் ரிலீஸில் இந்த Thupparivalan வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்சேன்றது இந்த விஷயம் வந்து நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். I found out. கூடிய சீக்கிரம் 2 வீக்ஸில் I will show you all. This is something related to piracy. இந்த Thupparivalan வந்து I took this character very seriously because I love the body language of a detective. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். கவுண்டமணி பாஷையில் நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரிய போகுது கூடிய சீக்கிரத்தில். And exactly 2 weeks, probably I think by the next function of Thupparivalan, I'll be more than happy to introduce you with those lovely people. So thank you so much நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் யாராவது விட்டு போயிருந்தால் மன்னிச்சிருங்க. அண்ட் காமராஜராக இருக்க சொன்னாங்க. சத்தியமாக நேர்மையாக இருப்பேன். பட் எனக்கும் கல்யாணம் ஆகணும். ஏன்னா இந்த தகவல் வந்து வெளில போச்சுன்னா அப்புறம் இல்லை, ஆமாம், அப்பா ஒரு பக்கம் தேடி வருவார், லக்ஷ்மிகரமான நிறைய பேர் இல்லை, ஒருத்தர் அவங்க வந்து கோச்சிப்பாங்க. So yes, I will be honest. Tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், எஸ், இந்த ரெண்டு சொன்ன விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம், செஞ்சுக்கிட்டே இருப்போம். நல்லது மட்டும்தான் செய்வோம். எல்லாரோட ஆசீர்வாதத்தோட ரொம்ப ரொம்ப நன்றி.
பேசுறதுக்கு பயமாக இருக்கு. But I wish the whole team of Thupparivalan all the best. Trailer பார்த்தேன், ரொம்ப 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 நல்லா இருக்கு. All the best Mysskin and all the best to Vishal. Vishal, you are a humanity star. He's a perfect, very beautiful actor. And Mysskin sir வந்து he's clear, motivating and Perfection to the core. நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறேன் இந்த படத்தில். ஜஸ்ட் 2-3 டேஸ் தான் ஷூட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஷூட் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக ஷூட் பண்ணேன், ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணேன். And after many many years ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப்பாக இருந்தது. And I really enjoyed. I loved working with you, Mysskin and Vishal. And thank you so much, Karthik. You been very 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 patient.
Mysskin sir, உண்மையை சொல்லணும்னா மிஸ்கின் சார் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பயங்கரமான மண்டையான ஒரு ஆள் அப்படின்னு தான் நாங்கள் வெளில இருக்க வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம். பொதுவாக ஒரு ஆளை தூரத்தில் இருந்து பார்க்கும்போது பிடிக்கவே பிடிக்காது. அப்படி பிடிக்காத ஒரு ஆள் மிஸ்கின் சார். பட் கொஞ்ச நாளாக பக்கத்தில் போய் பழகி பார்க்கும்போது தான் பிடிச்சது, ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஒரு குழந்தை அவர், உண்மையிலேயே பயங்கரமான ஒரு குழந்தை. நேற்று நைட்டு 2 மணி வரைக்கும் அவரோட தான் இருந்தேன். அந்த மேக்கிங் வீடியோ வந்து விஷால் சாரே பார்க்கல, நானும் அவர் தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து மீட் பண்ண போகிறோம். மாதத்தில் ஒரு 2-3 நாள் மீட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு தூண்டுதலை கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு இயக்குனர். சில பேரை தூரத்தில் இருக்கும்போது ரொம்ப பிடிக்கும், பக்கத்தில் பழகி பார்க்கும்போது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. சே வேறையாட தூரத்தில் இருந்து வியந்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேரை பார்க்கும்போது பிடிக்காது, பக்கத்தில் பழகி பார்க்கும்போது பிடிக்கும். அப்படி ஒரு பிடிச்ச சமீபத்தில் ரொம்ப ரசித்த நைட்டு கூட உட்காந்து பாண்டி இப்படியெல்லாம் இந்த ரூட்லலாம் நம்ம திரைக்கதை ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சில அதில் நான் ரொம்ப கற்றுக்கிட்டேன். அப்படி ஒரு இது ரொம்ப விஷயங்கள் விஷால் சார் பார்க்காத சில சீன், காட்சி, ஃபைட் எல்லாமே இந்த படத்தை போட்டு காமிச்சார். உண்மையிலே விஷால் சாருடைய கேரியரில் அது ஒரு முக்கியமான படமாக இருக்கும், நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா அதில் வந்து ஒரு சைனீஸ் ஃபைட் ஒன்று போட்டு காமிச்சார். உண்மையிலேயே ஒரு கொரியன் ஃபைட், ஒரு ஹாலிவுட் ஃபைட் எப்படி பார்ப்போமோ அந்த ஒரு ஃபீல் அந்த டீம் அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு விஷயமே அதில் ரசிக்கக்கூடிய எல்லா விஷயமே இருக்குது. கண்டிப்பாக அந்த Thupparivalan எல்லாருக்கும் ஒரு வெற்றிகரமான படமாக இருக்கும் அப்படிங்கிற நான் நம்புகிறேன். அதே மாதிரி விஷால் சார், ஒரே ஒரு வருத்தம் சார், நேற்று தான் டைரக்டர் கவுன்சில் எலெக்ஷன் இது தாக்கல் முடிஞ்சது. எந்த பரபரப்புமே இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டம், தெரியாமவே போயிடுச்சு ரொம்ப பேருக்கு. வெளில அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தீங்க, ஒரு உள்ள வந்து ஒரு என்ட்ரியை கொடுத்துருந்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். ரொம்ப பேருக்கு தெரில. என்னெல்லாம் வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, துணைத் தலைவரை நில்லுங்கப்பா அப்படின்னு. எலெக்ஷன் நடந்தது, நடக்க போகிறதே தெரியாமல் போச்சு. அதுக்கு ஏதாவது ஒரு பரபரப்பை உருவாக்கி விட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப இதுக்கு முன்னால் எலெக்ஷன்லலாம் டேரக்டர் கவுன்சிலில் அந்த பதவிக்கு நில்லு, இந்த பதவிக்கு நில்லுன்னு கூப்பிடுவாங்க. ஞானவேல் சாரே வந்து தயாரிப்பாளர் கவுன்சிலுக்கு ரொம்ப தடவை நிற்கிறது கூப்பிட்டுருக்காருன்னு நினைக்கவே மாட்டேன். போனதில் ஈஸியில் நின்னதுக்கு காரணம் விஷால் சார் ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான். சங்கத்தை பிடிக்கிறதோ பிடிக்கலையோ விஷால் சாருக்காக தான் நின்னேன். அப்படி ஒரு பிடிச்ச ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நல்ல மனிதர் திரு சுசி. நான் எந்த பயமே இல்லாமல் இண்டஸ்ட்ரியில் சுற்றுவான். ஏன்னா எப்போ வேணாலும் எங்களுக்கு படம் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுக்குறாரு.
ஸோ அதனால் அவர் வந்து மிஸ்கின் சார் நைட் சொல்லும்போது சொன்னார், இந்த படம் எனக்கு ஜெயிக்காட்டினாலும் அவன் செல்லக்குடிக்கு அவன் கண்ணம்மாவுக்காக ஜெயிக்கணும்டா அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக அந்த டீம் எல்லாத்துக்கும் ஜெயிக்கும். அதே மாதிரி அருள் கரோலி, அழகான அருளுங்கிற பேரை என்னமோ கரோலின்லாம் மாற்றி விட்டு இந்த மிஸ்கின் சார் பசங்க டூல அவன் பேரை சொல்கிறதுக்கே நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன். பட் ஒரு 5 டீம் காமிச்சாங்க, செம்ம டீம் போட்டிருக்கான் தம்பி. உண்மையிலே அந்த டீமே கேமராமேன், எடிட்டர் நைட்டு 2 மணிக்கு கூட உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டீமை பார்க்கும்போது அவ்வளோ எனர்ஜியாக இருந்தாங்க. அந்த எனர்ஜி பூரா அந்த படத்தில் தெரியுது. கண்டிப்பாக அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
பண்ணிக்கலன்னுங்க. ஐசரி அப்படியே ஒரு நிமிஷம் நெஞ்சை பிடிச்சிருச்சு. அடுத்த மாசம் கல்யாணம், அதுக்கு அடுத்த மாசம் சார் கல்யாணம் கன்ஃபார்மா நம்ம பண்ணி வச்சிருவோம் மறுபடியும். ஏன்னா ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thupparivalan ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. மிக சிறந்த ஒரு கடின உழைப்பாளி, அதுக்கு மேலே எந்த வார்த்தையுமே கிடையாது. 24 மணி நேரத்தில் ஒரு 20 மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரு மனிதர். மிஸ்கின் சாருடைய ஃபில்ம் மேக்கிங் ஸோ படத்தில் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, கேமரா ஒர்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
குழந்த மாதிரின்னு மிஷ்கின் சார். அது சின்ன உதாரணம் என்னென்னா, இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், ஒன்றா பேசுகிறவங்கள பார்ப்போம், இல்லை ஃப்ரண்ட்டில் பார்ப்போம். அவர் சார் கண்ணாடி போட்டு ரொம்ப நேரம் அந்த லைட்டை பார்த்துட்டு இருந்தார். ஸோ உண்மையாகவே எல்லாரும் சொன்னது உண்மை. சார்கிட்ட பழகுற வரைக்கும் அது பயங்கர ஒரு கோவக்காரராக இருக்கும், இல்லை ரொம்ப திடீர்னு ஏதாவது பேசிடுவாரா அப்படின்னு பயமாகவே இருக்கும். ஒன்ஸ் பழக ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப குழந்தை தான் அவர். ஒரு மிகப்பெரிய சிங்க் என்னென்னா சாப்பாடு விஷயத்தில். ஏன்னா அவரும் தாறுமாறாக சாப்பாடு பிரியர், எனக்கும் அதே கெட்ட பழக்கம் இருக்குது. ஸோ ரொம்ப சிங்க் ஆகிட்டோம். ப்ளஸ் படம் விஷுவல்ஸ் பார்த்தேன், முதலே நான் பார்த்துட்டேன். எவ்வளோ தடவை பார்த்தாலும் அந்த ஃபஸ்ட் டைம் பார்த்த அதே பிரமிப்பை வந்து டீசர் தருது. ஸோ டெஃபினட்டாக இது வந்து ஒரு மிஷ்கின் சார் ஒவ்வொரு விஷால் பிரதரை வந்து எவ்வளோ படங்களில் பார்த்துருக்கோம். நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு இது வரைக்கும். எல்லா படங்களையும் வேறு வேறு வெரைட்டி பண்ணியிருக்காரு. பட் இது வரைக்கும் வந்த எல்லா கேரக்டர்ஸை விட இது தனியாக புதுசாக தெரியுது. ஸோ அதுதான் மிஷ்கின் சாரோட சக்ஸஸ், ப்ளஸ் டீமோட சக்ஸஸ். கேமராமேன் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், கம்ப்ளீட்டாக புதுசாக ஒரு படம். இது வரைக்கும் நம்ம 250 படம் வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படங்கள் எல்லாத்துக்கும் இல்லாமல் இது வேற படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலர் வந்து இந்த டீசர் காட்டுது. ஸோ டெஃபினட்டாக இது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு தயாரிப்பாளராக விஷால் பிரதருக்கும் நடிகராகவும் சரி டைரக்டர் மிஷ்கின் சாருக்கும் இது மிகப்பெரிய வெற்றி படமாக அந்த படத்தில் இன்வால்வ் ஆகிருக்கிற எல்லாருக்கும் இது அடுத்த கட்டத்துக்கான படமாக இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் கூட நான் இந்த தமிழ் சினிமாவில் இருக்கிற வரைக்கும் நான் பயணிக்கணும். அவரும் எனக்கு உறுதுணையாக இருந்து இல்லை செய்வார், அதெல்லாம் ரொம்ப டவுட்டே இல்லை. மிகச்சிறந்த அந்த மாதிரி கொஞ்சம் பேர் நம்ம சினிமாவில் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம தமிழ் சினிமாவை வாழ வைக்க முடியும். இப்போ வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இப்போ இருக்க நம்ம தயாரிப்பாளருடைய தலைவர் பொசிஷனில் இருக்கிற விஷால் சார் மாதிரி இன்னொரு பொசிஷன் இன்னொரு டைம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம தமிழ்நாடுடைய பல முன்னாடி, நான் ஒரு சொல்கிறது ஒரு 25 வருஷத்துக்குள்ள சிஎம்களில் இருந்த நல்ல சிஎம்லாம் இப்போ கடந்த இப்போ நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல சிஎம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தமிழுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி நம்ம தயாரிப்பாளர் சங்கமும் மிகச்சிறந்த ஒரு தலைவரை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் கையெடுத்து கூப்பிட்றேன். இதில் ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நான் அவரை வந்து எதுக்காகவும் நான் சொல்ல விரும்பலை. அதாவது நம்ம வந்து எட்ட இருந்தே சில மனிதர்களை பார்த்துட்டு அவங்களோட சூட்சமங்களை கண்டுட்டு அவங்கள நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறோம். ஏன்னா அது ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம 100 பேர்த்துன்னு கிட்ட இருந்து பழகி அவங்கள நம்ம புரிஞ்சிக்க முடியாது. யாரோ என்னை மாதிரி ஒரு சிலர் சொல்கிறத வச்சு தான் புரிஞ்சிக்க முடியும். தயவுசெய்து நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது நான் சொல்கிறது எல்லாமே இப்போ சொல்கிறது தயாரிப்பாளர் சங்கத்தோட மெம்பருக்கு மட்டும்தான். ஏன்னா நான் அவர் கூட நெருங்கி பழகியிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன் இதை. நம்ம தயாரிப்பாளர் சங்கத்தை இந்த 2 வருஷத்தில் அவர் எல்லாத்தையுமே சாதிச்சிட முடியாது, ரொம்ப கஷ்டம் சார், பயங்கரமான கஷ்டம். அவருக்கு மீண்டும் இன்னும் ஒரு 2 வருஷத்தை கொடுத்தால் மட்டுமே தான் ரொம்ப மிக சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் இந்த 2 வருஷத்தை அவர் ஃபுல்ஃபில் பண்ணிடுவார், மேக்சிமம் அவர் லெவலுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிடுவார். ஒரு எப்படி சொல்கிறதுங்க, நம்ம காமராஜ் சார் மாதிரி இன்னும் சார் மேரேஜே கூட பண்ணிக்கல. ஆனால் அவர் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய, நான் வந்து பத்திரிக்கை படித்து தெரிஞ்சுக்கல சொல்ல, நம்ம அது மாதிரி அவர் வந்து தன்னுடைய சொந்த லைஃப்பை கூட பார்க்காம அவர் இவ்வளோ தூரம் செஞ்சிட்ருக்காரு. இந்த டேக்ஸ் ப்ராப்ளம் கூட வரலாம், அதை பற்றி கவலை இல்லை. சார் நினச்ச ஒரு நாளைக்கு அவர் வந்து அவருடைய சம்பளம் ஒரு நாளைக்கு 12 லட்சம் ரூபாய், அது மொத்தமாக இழந்துட்டு தாங்க இந்த வேலையை பண்ணிட்டுருக்காரு. நான் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பேன், ஏன் எதுக்கு சார் இப்படி பண்ணுறாரு, அது நமக்கு ஒரு 10 நாள் டேட்டு கொடுத்தா நமக்கும் யூஸாக இருக்கும் அவருக்கும் யூஸாக இருக்குமே நான் அப்படி கூட நினச்சிருக்கேன். அதெல்லாம் விட்டுட்டு தாங்க பண்ணுறாரு. ஏன்னா இந்த மேட்டருக்கு தான் நான் பேச முடியும், நான் இன்னொரு மேட்டர் எனக்கு எப்போ கிடைக்கும்னு எனக்கு தெரியல. அதனால் என் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய, அதனால் நான் எட்ட இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன், அதாவது சார் கூட பழகாதவங்களும் தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஊக்குவீங்க, அவர் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவாருங்கிற விஷயத்தை தான் நான் ஒரு எப்படி ஒரு தப்பு தப்பாக சொல்லியிருந்தாலும் இதான் சூட்சமம், இதான் உண்மை. அப்புறம் மிஸ்கின் சார், இந்த படத்தை பற்றி Thupparivalan பற்றி பேசுகிறேன். மிஸ்கின் சார் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமாக பிடிக்கும்.
அவரை பற்றியும் இப்படி தாங்க. அவருக்கு வந்து நெருங்கி பழகிறது, அவரை பற்றி என்னமோ தெரியாது. அவர் பயங்கரமான அவர், ஐயோ அவர் கூட படம் பண்ண முடியாது, அவர் பிளாக் ஃபிளிப் பண்ணுவார், ஒன்றும் இதாக கமர்ஷியலாக படம் பண்ண மாட்டேலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அவர்கிட்ட ஒரு 2-3 கதை நான் இந்த காலகட்டத்தில் ஒரு வருஷத்தில் கேட்டேன். ஒரு செம்ம ஸ்கிரிப்டெல்லாம் வச்சுருக்காரு. அந்த மாதிரி அவர் பற்றியும் புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல டைம் இருந்தது. மிகச்சிறந்த அவர் கூட நான் ட்ராவல் பண்ணுறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த Thupparivalan வந்து சாருக்கு வந்து சாரை பற்றி நான் அவரோட கேரியர் பற்றி நான் சொல்கிறதுக்கு தகுதி கிடையாது. இருந்தாலும் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த படத்தோடு இணைஞ்ச எனக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Vishal, as I know him from college, perfect gentleman. இந்த படத்தில் I saw some few scenes, அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட்னு நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். பட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாலிவுட் படத்தை பற்றிலாம் பெருசாக பேசவே மாட்டோம். அண்ட் இதில் நான் கூட நடிச்சிருக்கேன். சும்மாவே நான் ஜென்ரலாக ஒரு மாதிரியான ஆள், ஜாலியான ஆள். இந்த டீமும் அதே மாதிரி. So they really took good care of me and I was having good fun. Plus Andrea கூடலாம் ரொமான்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாரும் பாருங்கள், அமேசிங்காக இருக்கும் படம்.
2008ன்னு நினைக்கிறேங்க, எக்ஸாக்டாக எனக்கு டேட் ஞாபகம் இல்லை. அஞ்சாதே படம் வந்து நானும் விஷால் சாரும் தான் ஒன்றா பார்த்தோம். பார்த்துட்டு காரில் போகும்போது சொன்னார், இந்த டைரக்டரோட ஒரு படம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு. இமீடியட்டாக நிறைய ப்ராசஸ், நிறைய சிட்டிங்ஸ்லாம் நடந்தது. பட் என்னன்னு தெரியல, அப்போ அது ஒர்க் அவுட் ஆகலை. பட் அது கண்டிப்பாக நடத்தியே தீரணும்னு சொல்லிட்டு அடிக்கடி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். நிறைய மீட்டிங்ஸ் போயிட்டே இருக்கும். But end of the day இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. ரியலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதோட ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பற்றி அவர் பேசும்போதே கூஸ் பம்ப் வரும் அவருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து ஒரு சில சீன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு சீன், இந்த மாதிரி ஒரு சீன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்தை பற்றி பேசும்போது போது எல்லாமே ஒரு சின்ன ஆர்வம் அவரை தாண்டி பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே பேசிகிட்டு இருப்பார். So very very happy for him. And வந்து இந்த படத்தில் நந்தகோபால் சார் இருக்கார், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிஷ்கின் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
என்னை வந்து வேற மாதிரி எனக்கே தெரிகிற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை திரு மிஷ்கின் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். And thank you very much for that, Mysskin sir. And Vishal is a wonderful person and I'm sure is not going to remain. காமராஜராக இருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும். கொள்கையில் இருப்பார், பர்சனல் லைஃப்பில் இருக்க மாட்டார். And wishing all the very best to each and every one in the unit. And Thupparivalan definitely is going to sweep everything under its carpet. Thank you.
Mysskin sir and Vishal சாருக்காக all that I can do and say is
V for Vishal, V for victory. எது செஞ்சாலுமே அவருக்கு வெற்றி தான். கடந்த 2 வருஷமாக வெற்றி மேல் வெற்றி. நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், என்னோட முதல் படம் அவர் கூட பண்ணது வந்து தீராத விளையாட்டு பிள்ளை. அந்த தீராத விளையாட்டு பிள்ளை இன்னும் தீராத விளையாட்டு பிள்ளையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் மலைக்கோட்டை. நிச்சயமாக Thupparivalan அது மிகச்சிறந்த படமாக இருக்கும். ஏன்னா எல்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த படத்தில் director Mysskin sir, fantastic director, a class apart director. அது மட்டும் இல்லை, is a man of words. இதே மாதிரி ஒரு மேடை சத்தியம் தியேட்டரில் நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன், பக்கத்தில் உட்காந்தும் போது கேட்டேன், சார் என்னோட கனவு நிஜமாயிருச்சு, ட்ரீம் கம் ட்ரூ. நான் என்ன கேட்டேன்னா, சார் ப்ளீஸ் உங்க கூட ஒர்க் பண்ணணுன்னு. எனக்கு டபுள் போனஸ் கொடுத்துருக்காரு. இதில் நான் நடிச்சிருக்கேன், என் பையனும் நடிச்சிருக்கான். இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. Thank you sir. அவ்வளோ ஒரு நல்ல மனிதர், அவர் ஒரு நல்ல மனிதர், இந்த விஷாலும் ஒரு தங்கம். எல்லா தங்கம் சேர்ந்தனால இதுவும் ஒரு தங்கம். Thupparivalan மிகப்பெரிய சக்ஸஸ்.